ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். தாட்டி பஞ்சகம். ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி இயற்றியருளிய உரையுடன். அவதாரிகை. ஐந்து ஸ்லோகங்கள் கொண்ட இந்த ஸ்துதி கூரத்தாழ்வான் அருளிச் செய்தது என்பர் சிலர். ஆழ்வான் ஆண்டான் எம்பார் முதலான ஐவர் அருளிச் செய்த ஸ்துதி இது என்பர் வேறு சிலர். உண்மை எதுவாயினும் கர்ணாமிர்தமாக அமைந்த இந்த ஸ்தோத்திரம் பக்தர்களுக்கு நெடுங்காலமாக நித்யானுசந்தானத்தில் வந்திருப்பதால் இதன் பொருள் விவரிக்கப்படுகிறது இங்கு. எம்பெருமானாருடைய வெற்றி செல்வத்தை பேசுகின்ற ஐந்து ஸ்லோகங்கள் கொண்ட இந்த ஸ்துதிக்கு தாட்டி பஞ்சகம் என்கிற திருநாமம் மிக பொருத்தமானது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.